ஓகே, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி 30ஆம் தேதி காலையில் ஒரு 5:45. இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிறப்போ 5 மணிலேருந்து குளிச்சுட்டு கிழிச்சு ரெடி ஆகிட்டேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். எங்கே போகிறேன்னா ஊத்தங்கரை. ஊத்தங்கரையில் இன்றைக்கி ஈவினிங் ஒரு 6 o'clock ஒரு ப்ரோக்ராம். அது அங்கே என்ன ப்ரோக்ராம், கோயில் திருவிழாவா என்னன்னு தெரியாது, வர சொல்லிக்கிறாங்க. நம்ம விஜயகாந்த் குமார் அண்ணன் அண்ட் ரஜினி முனிஷ் அவங்க வர சொல்லிக்கிற நம்மளை ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போய் பண்ணிட்டு வந்து கிளம்பிட்டேன். இப்போ நான் கிளம்புறப்போ சைலண்ட்டாக பூனை மாதிரி கீழே இறங்கி கேட்டை மொல்லமாக திறந்து ஓட வேண்டியது தான். என் தம்பியை பொறுத்த வரைக்கும் நான் சென்னையில் தான் இருக்கேன். நான் ஏன்னா ஊருக்கு போகிறேன்னு அவன்கிட்ட சொன்னால அவனுக்கு பயந்துடுறான். பயந்து ஒன்று லூஸ் மோஷன் ஆகிடும், இல்லாட்டி யூரின் ப்ராப்ளம் வரும். அதுவும் அவன்கிட்ட சொல்லாம போகிறேன். என் ஒய்ஃப் எந்திரிச்சிருவாங்க. அவன் முன்னாடி எந்திரிச்சு அவனுக்கு டிஃபன்லாம் கொடுத்துட்டு, பாபு இங்கே போயிருக்காரு, கோயிலுக்கு போயிருக்காரு, அங்கே போயிருக்காரு, மத்தியானம் வந்துடுவார், டிராஃபிக் ஜாம், சாயங்காலம் வந்துடுவார் சொல்லிட்டு சொல்லிட்டு சமாளிச்சிருவாங்க. அதுக்குள்ளே நான் வந்துடுவேன். இப்போ நான் கிளம்புறேன். இப்போ 5 மணிக்கு கிளம்புறேன்னா நாளைக்கு வீட்டுக்கு வரதுக்கு எனக்கு எப்படி இருந்தாலும் ஒரு காலை 4 மணி, 4 மணி 5 மணி ஆகிடும் நாளைக்கு வரப்போ. ஏன்னா அங்கே ப்ரோக்ராம் நைட்டு முடியறதுக்கு 12 1 ஆகிடும், 12 ஆகிடும். அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நைட்டு 1 மணி பஸ்ஸோ ட்ரெயினோ ஏறிட்டு காலைல வரதுக்கு 4-5 ஆகிடும், வீட்டுக்கு வரதுக்கு 6 ஆகிடும். எனக்கு இதுதான் எங்கே ஊருக்கு கூப்பிட்டாலும் ப்ரோக்ராம் நான் ஒத்துக்கிறதே கிடையாது. எங்கே கூப்பிட்டாலும் பயமாக இருக்குது எனக்கு. ஒரு வாட்டி சேலத்துக்கு போயிட்டு சேலத்துலேருந்து வரப்போகணும் ரொம்ப நொந்துட்டேன். தம்பிக்கு வந்து அந்த யூரின் டியூப் வெளியே வந்துடுச்சு. வெளியே வந்தாலும் யூரின் வராது. யூரின் வரலன்னா என்ன ஆகும்? பிளாக் ஆகிடும். பிளாக் ஆச்சுன்னா அடி வயிறு வீங்க ஆரம்பிச்சிடும். வீங்க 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 வலி ஜாஸ்தி ஆகிடும். அவனுக்கு யூரின் வெளியே வராது. அவனுக்கு அந்த ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம்ன்றதால பிளாக் ஆகிடும். உடனே அந்த வந்து கேத்தீட்டர் போட்டு யூரின் கடகடன்னு வெளியே வந்தால் நார்மலாக இருப்பான். அவன் அந்த பயத்தில் ஏதோ ஒன்று ஆகிடும். இப்போ கூட நான் மூலமாக பேசணும், சவுண்டாக பேச முடியாது, அந்த பயம். இப்போ நான் கிளம்பிட்டு இங்கேருந்து நான் சென்ட்ரல் போகிறேங்க. டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை. அங்கே வந்து சென்ட்ரல் வந்து 7:20க்கு டபுள் டக்கர் எக்ஸ்பிரஸ் ஒன்று இருக்கான் பெங்களூருக்கு. இல்லாட்டி 7:40 45க்கோ பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அங்கே போய்ட்டு டிக்கெட் கவுண்டர் டிக்கெட் வாங்கிட்டு எங்கன்னா சீட்டு கிடைக்காது, அப்படியே எங்கன்னா ஒரு கதவு ஓரத்தில் நின்றுட்டு ஜோலார்பேட்டை இறங்கிடுவேன். ஜோலார்பேட்டை இறங்க அப்புறம் அங்கேருந்து ஊத்தங்கரைக்கு 30 கிலோமீட்டர் பஸ்ஸில் போயிடுவேன். அங்கே போயிட்டு காண்டி ஃபோன் பண்ண சொன்னாங்க. எனக்கு பெரிய பிரச்சனை இதுதான், எனக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை. நம்மளுக்கு பஸ்ஸுனா எங்கன்னா ஏறி உட்காந்து சீட்டு கீட்டு கிடச்சிடும். ட்ரெயின் ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் போய் ட்ரெயின் கொஞ்சம் சீக்கிரம் போகும்னு சொல்கிறதால நான் போகிறேன். இங்கேருந்து ஜோலார்பேட்டை போயிட்டு ஜோலார்பேட்டையிலேருந்து ஊத்தங்க திருப்பத்தூர், ஊத்தங்க திருப்பத்தூருக்கு முன்னாடி இருக்கா திருப்பத்தூருக்கு பின்னாடி இருக்கா தெரில எனக்கு. அதெல்லாம் நம்மளுக்கு அந்த ட்ரெயின் ரூட்டை பற்றி அவ்வளோ நம்மளுக்கு தெரியாது. சரி, நான் ப்ரோக்ராம் முடிச்சிடலாம் தான் கிளம்புறேன்.
உஷாராக சொல்லாம அவங்கெல்லாம் சைலண்ட்டாக போக வேண்டியது தான். ஏன்னா நம்மளுக்கு ப்ரோக்ராம் வர்றதே எப்போனா ஒரு தடவை போனால் ஒரு 2500 3000 கிடைக்கும். ஏன் ஒன்றும் எதுனா ஒரு செலவுக்கு ஆகுமே. வெட்டியாக சும்மா வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி எதுனா ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன்னு வச்சோம், மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணுறது சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம், அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது அது கலைஞரால் மட்டும்தான் முடியும். நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன். இப்போ நீங்கள் இன்ஜினியராக இருக்கிறீங்க, டாக்டராக இருக்கீங்க, வக்கீலாக இருக்கீங்க, என்ன ஒரு ப்ரொஃபஷன் இருந்தாலும் அது உங்களோட திருப்திக்கு மட்டும்தான் இருக்கும். டாக்டர் இருந்தால் பேஷண்ட்டை க்யூர் பண்ணுங்க, ஊசி போடுங்க, மருந்து தருங்க, டாக்டர் பேஷண்ட்டு சந்தோஷமாக சரி ஆகும்னு சொல்லி நம்பிக்கையில் போயிட்டாங்க, நம்ப சரியாயிடுது. அதே மாதிரி அட்வொகேட்டுக்கு போனால் கேஸ் ஜெயிக்குமா ஜெயிக்காத யோசனை பண்ணி ஜெயித்தாலும் சந்தோஷம், தோத்தாலும் கஷ்டம் வந்துடுவாங்க. இன்ஜினியர் வீடு எப்படி கட்டினா அதான் எந்த தொழிலாக இருந்தாலும் அவங்கவுங்க அவங்க வேலை தான் பார்ப்பாங்க. எங்கள் தொழில் மட்டும்தான் உங்களை சிரிக்க வைக்க முடியும், மகிழ வைக்க முடியும். நீங்கள் தர கைத்தட்டல் இருக்க அதுதான் எங்களுக்கு பூஸ்ட், ஹார்லிக்ஸ். உங்களுக்கு மைண்ட் ரிலீஃப், ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஸ் ஆகுங்க. ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், அடுத்து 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 பாடல்கள், மிமிக்ரி, ஜாலி டான்ஸு, நேராக விஜயகாந்த் சார் சின்ன கவுண்டரு அப்படியே நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும். <laughs> ரஜினி சார் அண்ணாமலை நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னுவாங்க இல்லையா, சென்னையில் ஒரு பெரிய நேற்று ராஜா நமன் மடத்தில் சொல்லியிருந்தேன், 2-3 சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க, ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க அந்த ப்ரோக்ராம் பார்க்குறதுக்கு. டிக்கெட் வந்து 400 ருபீஸ் ஒரு டிக்கெட்டு. ஒரு ஃபேமிலி 4 பேர் வந்தாங்க. 4 பேர் டிக்கெட் காசெல்லாம் கிடையாது, எனக்கு ஒரு கோட்டா இருக்குது, எதுவுமே உள்ளே உட்கார வச்சிட்டேன். அப்புறம் எங்கள் ஒய்ஃபை கூட்டிட்டு போனேன். அப்புறம் நண்பர்கள் 2 பேர் வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அதுக்கு வந்து அரங்கத்தில் நடக்கிறதுனா நம்ம டிக்கெட் வாங்கணும், அதெல்லாம் உள்ளே போகணும், அது நான் பார்த்துப்பேன். இப்போ கோயில் திருவிழா ஒரு பெரிய ஸ்டேஜில் பண்ணுறாங்களா, தான் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸ்ட்ரெஸ் பஸ்டர். எங்களுடைய கலைத்தொழில் கஷ்டமான தொழில் தான், இருந்தாலும் மக்களை மகிழ வைக்கிற ஒரு தொழில். பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்கிறாங்க, அந்த சினிமாவில் போயிட்டு இங்கே காசு கொடுத்துட்டு பார்க்குறீங்க. ஃபீனிக்ஸ் மால், அந்த மால்லாம் ஒரு டிக்கெட்டை ஃபீனிக்ஸ் மாலில் 300 ரூபா, 250 ரூபா, பாப்கார்ன் 300 ரூபா, அதெல்லாம் வாங்கிட்டு பெரிய பெரிய தேட்டரில் பெரிய பெரிய ஸ்க்ரீனில் உட்காந்து கை தட்டுன்னு ஜாலியாக பார்க்குறீங்க. அவங்க சம்பாரிச்சுன்னு போகிறாங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் சம்பாரிச்சுன்னு போகிறாங்க. ஆனால் நகல் கலைஞராக நாங்கள் ஒரு சின்ன சின்ன ஸ்டேஜ், சின்ன சின்ன கோயில் ப்ரோக்ராம், சின்ன சின்ன திருவிழாவில் பண்ணுறாங்க. கிண்டல் பண்ணுவாங்க, ஏடிஆர் ஏடிஆர் டண்டனக்கான்னுவாங்க. நான் பார்த்து விஷ் பண்ணுறேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன். கையெடுத்துக்க முடியாது, விஷ் பண்ணால் கை காமிப்பேன், அவ்வளோதான். அந்த இடத்துல கோவப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சில பேர் சந்தோஷமாக வந்து கை குத்து போட்டோ எடுத்துட்டு போவாங்க, சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க, சில பேர் ரொம்ப கேலி பண்ணுவாங்க. அந்த இடத்துல நம்ம அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்க வேண்டியது தான். ஒன்றும் இல்லை, இந்த ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன். ப்ரோக்ராம் போகிறப்போ தடியா தடியான்னு கத்துனாங்க. என்ன ஸ்டேஜ் ஏறப்ப கத்துருந்தாங்க, அது கண்டுக்கவே கூடாது, நம்ம பாட்டு போயினே இருக்கணும். அதாவது நாய் வசம் போட்டாச்சு, குறைச்சி தான் ஆகணும். குறையிறப்ப சில பேர் கல் எடுத்து அடிப்பாங்க, சில பேர் தடவி கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம நிலமை நினச்சிக்க வேண்டியது தான். பெரிய ப்ரோக்ராம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இதே ஒரு கல்யாணத்தில் ஒரு ரிசப்ஷன்னா அங்கேயே ப்ரோக்ராம் பண்ணிட்டு அங்கேயே சாப்பிட்டு திருப்தியாக சந்தோஷமாக ஹாப்பியாக வரும். நல்ல மரியாதை பயங்கரமாக கிடைக்கும். ஒரு ஒரு ஃபங்க்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் இருக்கும். போனோன்னே சொல்லுவாங்க நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்ட்டு. அந்த மாதிரி நடந்திருக்கு எனக்கு சத்தியமாக. வாழ்க்கையை ஒருத்தருக்கேன். போனோன்னே நம்மளுக்குன்னு தனியாக தான் செய்வாங்க, இல்லை அது கூட கிடையாது, டீ காஃபியோடு நிறுத்த வேண்டியது தான். ப்ரோக்ராம் பண்ணிட்டு வர வேண்டியதுதான். அங்கே இருக்கிறவங்க பெரிய பெரிய கம்பெனிஸ் கார்பரேட்லாம் அங்கே போய் சாப்பிடுவாங்க. வேடிக்கை பார்க்க முடியுமே தவிர எங்களால் சாப்பிட முடியாது. பார்த்துங்க, கலைஞர்களுக்கு கலைத்தொழில் மிக முக்கியம். அந்த கலைத்தொழில் சந்தோஷப்படுத்தி தரக்கூடிய அந்த கலைத்தொழிலுக்கு சில இடத்துல மரியாதை அப்படி தான் இருக்கும். அது ஒரு கல்யாணத்தில் அவங்க விட மாட்டாங்க, கண்டிப்பாக சாப்பிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு ஃபங்க்ஷன் லேட்டஸ்ட்டாக நான் போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ணாங்கன்னா, என்னுடைய வேலை வந்து ஸ்டேஜ் மேலே ஏறி டான்ஸ் ஆடுவேன். டண்டனக்கா பல்ல இழிக்கிற சாங்ஸ் என்னுடைய வேலை. அதை பண்ணிட்டு நான் மேக்கப்பில் உட்கார வேண்டியதுதான். ஆனால் லாஸ்ட்டாக நான் போன ஃபங்க்ஷன் என்ன ஆச்சுன்னா, அதை நான் பண்ணிட்டு போய் உட்காந்துட்டேன். உட்காந்தோடனே கெஸ்ட்டெல்லாம் வராங்க இல்லையா, அதுக்கெல்லாம் நான் டிஆர்ண்ணா இங்கே வாங்க, நான் டிஆர் இங்கே வாங்க. அந்த கெஸ்ட்டு அங்கேருந்து வராங்க, அப்படியே பாட்டு பாடின அப்படியே கூப்பிட்டு ஸ்டேஜுக்கு போவாங்க. என்ன பாட்டு? நம்ம முதலாளி நல்ல முதலாளி நல்ல அந்த மாதிரி பாட்டு பாடி அங்கே கிட்டத்தட்ட ஒரு மார்னிங்லேருந்து அவர் ஸ்டேஜுக்கு போகணும் விட்டேன். மறுபடியும் இன்னொருத்தர் கெஸ்ட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கெஸ்ட்டுக்கு பொட்டு வச்ச தங்க கோடம் பாட்டு பாடுன்னு நேராக கூட்டணும். அந்த கெஸ்ட்டு வர மூணாவது ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க. மறுபடியும் அதே மாதிரி இன்னொரு பாட்டு, இன்னொரு பாட்டு, அந்த பாட்டு இல்லை இல்லை கேர்ள்ஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி முடியாதுன்னு சொல்ல முடியாது. எத்தனை விட்டேன். அதெல்லாம் முடிச்சுட்டு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு கிளம்புறப்போ எல்லாம் செம்ம தண்ணி. டிஆர் என் கூட டான்ஸ் ஆட சொல்லுங்கள். நான் கிளம்பிட்டேன், பேக் எடுத்து மாட்டி கிளம்பிட்டேன். இதுதான் டிஆர் டான்ஸ் ஆட சொல்லுங்கள். 30-40 பேர் ஆடுவாங்க, நடுவில் நான் ஆடணும். என்னை பார்த்து அவங்க ஆடுவாங்க. அதெல்லாம் நம்மளாம் அவாய்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா நான் ஒரிஜினல் டிஆர் கிடையாது, நான் டூப்ளிகேட் டிஆர். டூப்ளிகேட் டிஆருக்கு அவ்வளோதான் மரியாதை. இருந்தாலும் எனக்கு வேறு வேலை தெரியாது, இப்போதைக்கு இந்த வேலை தான் எனக்கு தெரியும். ஸோ செஞ்சு தான் ஆகணும், செஞ்சிடுறேன், அவ்வளோதான். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஓகே, நான் கிளம்பிட்டேன். பேசியிருந்தால் பேசினே இருப்பேன். மணி கிட்டத்தட்ட 6 ஆயிடுச்சு. இப்போ கிளம்புனா ஒரு 6:30 6:45 மணி சென்ட்ரல் போயிடுவேன். அங்கேருந்து டிக்கெட் கவுண்டர் போயிட்டு 7:20 ட்ரெயின் போகிறேன்னா 7:45 போனால் தெரில. என் கூட வந்து டான்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் வராங்க. நான் அவங்க வந்து டிக்கெட் எடுத்து நீ தனியாக லேடிஸ் கோச்சில் வந்துருமா, லேடிஸ் இதில் இருக்க வந்துருமா, நான் தனியாக போகிறோமா அங்கே சொல்லணும். அங்கே போனாலும் தெரியும். போயிட்டு வரேன். இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இதோட முதல் நாள் தான் நான் வீடியோ போடுவேன். ஷார்ட்ஸ் நிறைய போடுவேன். டிஆர் கார்டன் விஜய் சார் படம் ஷூட்டிங் போயிருந்தீங்க. அப்போ டைம் பிரேக் ஆச்சுது. அப்போ நகல் நட்சத்திரங்கள்லாம் சேர்ந்து நான் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். Thank you. கிளம்பியாச்சு.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. பின்னாடி பேக்ரவுண்ட் சவுண்டு எல்லாம் தெரியும் உங்களுக்கு. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் நிற்கிறேன். வண்டி பார்க் பண்ணுறது இடம் இல்லைங்க, எல்லாமே ஃபுல்லாகிட்டு இருக்கு பாருங்கள், அவ்வளோ ஃபுல்லு. சரி ஓகே, ஒரு இடத்துல வண்டியை தள்ளி நிப்பாட்டியாச்சு. நம்ம வீடியோ சேஃப்டி எடுக்கணும்னா வரப்போ எந்த இடத்துல வண்டியை விட்டோம்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிடும். ஸோ இங்கேருந்து நாலாவது வண்டியாக வண்டி நிற்குது அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். ஓகே போகலாம். இப்போ நான் எங்கே போயிட்டேன்னா ஜோலார்பேட்டை போயிட்டு அங்கேருந்து வந்து ஊத்தங்கரை போனோம். ஈவினிங் அங்கே ப்ரோக்ராம். வாங்க அப்படியே ட்ராவல் போயின்னே இருக்கலாம். நான் கிளம்புறப்போ தம்பி நல்லா தூங்கின்னு இருந்தான். அவன்கிட்ட சொல்லலை, ஊருக்கு போகிறேன்னு சொல்லவே இல்லை. சொன்னால் ஒரு பயம் வந்துடும் அவனுக்கு, அது ஒசரம் தான். அப்போ நம்மளுக்கு இங்கே டென்ஷன் ஆகிடும். ஓகே போகலாம். அம்மாடி முருகா, டோக்கன் போட்டு போக வேண்டியது தான். ஓகே, ட்ரெயினில் ஒரு வழியா ஏறி உக்காந்தாச்சு. இன்னும் ஒரு 4 மணி நேரத்தில் ஜோலார்பேட்டை. விஜி ஹாய் சொல். ஹாய். என் கூட வந்திருக்காங்க. கீழே இவங்க அம்மா, விஜியோட அம்மா வந்திருக்காங்க. கீதா ஹாய். கீதாம்மா ஹாய். Okay okay. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட இங்கேருந்து 220 கிலோமீட்டர் காமிக்குது. போய் ரீச் ஆகிடும். நாங்கள் போனப்புறம் ஃபுல்லாச்சு, சீட்டு கிடச்சிச்சு. இல்லாட்டி அவ்வளோதான், ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்க எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. சிஸ்டர்லாம் தூங்கிட்டாங்க, நம்ம கூட வந்தவங்கலாம். நிற்கிறது கூட இடம் இல்லை. ஓகே, ஜோலார்பேட்டை இறங்கியாச்சு. ஆமாம்,
Salem, Erode, Coimbatore, platform number 8 पर
செம்ம கூட்டம்.
Your attention please. Train number 22619 Bilaspur
என் கூட வரவங்க டான்சர்ஸ் எல்லாருமே.
Express via Salem, Erode, Coimbatore will arrive shortly on.
புரிஞ்சுட்டு வெயில்னா வெயில், சரியான வெயில் இன்னைக்கு. அம்மா பசிக்குதா?
Train number 22619
பசிக்குதா? அங்கே போயிடலாம், ஊத்தங்கரைக்கு போயிடலாம். ஏன்னா வெயில் பயங்கரமாக அடிக்குது. காலையிலேருந்து நான் ஒன்றும் சாப்பிடல. மணி கரெக்டாக இப்போ எவ்வளோ ஆகுதுன்னா
from engine
11:10. அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரணும். பார்த்து கொஞ்சம்
Salem, Erode, number 8 पर थोड़ी ही देर में आएगी।
bye bye bye. Okay, என் கூட ட்ரெயினில் வந்தவங்க. ஜோலார்பேட்டை சந்திப்பு.
6 1
இங்கேருந்து உள்ளே போகணும். இந்த படிக்கட்டு ஏரியா இருந்தாலும் போதும் போதும் ஆகிடும் போல இருக்குது.
Superfast Express.
என் கூட 3 டான்சர்ஸ் வந்திருக்காங்க, பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸு ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்துட்டோம். வந்தோம் நம்மளை வரவேற்கிறதுக்கு நம்ம தலைவர் எம்ஜிஆர் நாகராஜ் வந்துட்டார். இங்கேருந்து பக்கம்தான். அப்படியே ஒரு டிஃபன் சாப்பாடு எதுனா சாப்பிட்டு, அது ஊத்தங்கரைக்கு முன்னாடி என்ன ஊர் சொன்னீங்க?
காரப்பட்டு.
காரப்பட்டு. அங்கே தான் நம்மளுக்கோசரம் வழி மேல் வீடு வைத்து காத்துக்கொண்ட நண்பர், நல்ல மனிதர். சந்தோஷம் உங்களை பார்த்தல. வாங்க தலைவர், வாங்க வாங்க. ஸ்டேஷன்லேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். ஷேர் ஆட்டோ பார்த்தா வர மாட்டேங்கிறாங்க. சார் ஒரு ஜூஸ் சாப்பிட்டு போகலான்னு வந்திருக்காங்க எல்லாருமே. ஏய் தம்பி, சாத்துக்குடியில் சர்க்கரை வேண்டாம், சர்க்கரை இல்லை அதில். சரி, இது எனக்கு தானே, எனக்கு தானே, சர்க்கரை போடல. சரியான வெயிலுங்க, சென்னையோட இங்கே வெயில் ஜாஸ்தி இருக்கும் போல இருக்கு. வாங்க சாத்துக்குடி சாப்பிட்லாம். சுகர் டோட்டலாக அவாய்ட் பண்ணியாச்சு. ஓகே, இங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்ட் எங்கே போகிற? பஸ் ஸ்டாண்டா? இப்போ எங்கே போகிறோம் நம்ம?
காரப்பட்டு
அங்கே போயிட்டு அங்கேருந்து இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி எப்படி தான் போகிறதுக்கு ஒரு 40 நிமிஷம் மேலே ஆடுன்னு நினைக்கிறேன். நல்லது, நம்ம தங்கச்சி தான். ஓகே, ஒரு ஷேர் ஆட்டோ தான் இங்கே கிடச்சிது. போயினே இருக்கும். இங்கே வெயில் சரியான வெயில் அடிக்குது. என்ன வந்தாச்சு, வெயில்னா வெயில், சரியான வெயில். ஆட்டோவில் திருப்பத்தூர் போயிடலான்ற ஒரு ஐடியா இதோ பேச போகிறாரு. இப்போ ஆட்டோவில் ஒரு 15 கிலோமீட்டர் இங்கேருந்து போயினே இருக்கும். இப்போ ஸ்பாட் வந்து காரப்பாக்கம்,
ஆனா ஊத்தங்கரையிலேருந்து வந்தா பக்கம் இல்லைன்னா
ஊத்தங்கரைலேருந்து பக்கம், ஊத்தங்கரையில் ஊத்தங்கரை பக்கம் காரப்பாக்கம், காரப்பாக்கம் தான் ஸ்பாட்டு.
இருக்குது.
ரெண்டுக்கும் சென்டர் காரப்பட்டு தான்.
சென்டர் தான் காரப்பட்டு.
இங்கெல்லாம் நம்ம டான்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, எல்லாம் மூஞ்ச மூடின்னு இருக்காங்க. ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே தான் இந்த கோயில் திருவிழா. இங்கே
இருக்கிறீங்க.
ஃபுல்லாக பாருங்கள். இங்கே தான் இன்றைக்கி அநேகமாக டான்ஸ் நினைக்கிறேன். இது ஒரு கோயில் திருவிழா இங்கே. இது வந்து ஊத்தங்கரைக்கு முன்னாடி காரப்பட்டுன்ற இடம் இது. என் கை மறைச்சிச்சு கேமராவை. ஆட்டோவில் எப்படி வந்து உக்காந்து வரோம் பாருங்க. உள்ள இடம் எப்படியே தான் அங்கேருந்து ஆட்டோவில் வந்துன்னு இருக்கேன். இதான் கலைஞர் நிலைமை. சில சமயம் நல்ல வண்டி கிடைக்கும், சில சமயம் கிடைக்காது. இந்த ஸ்பாட்டு மேலே பந்தல் போட்டு பாருங்க. நைட்டு இன்றைக்கி ப்ரோக்ராம் இருக்குது. நைட்டு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு இங்கே நைட்டே பஸ் ஏற வேண்டியதுதான். ட்ரெயின் மறந்துட வேண்டியதுதான். நாங்கள் ட்ரெயினாக வேலைக்கு ஆகாது. வந்து சேர்ந்தாச்சு. இந்த பக்கம் தான் கோயில் இருக்குது. இங்கே தான் திருவிழா. ஒரு கிராமத்தில் திருவிழா இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஜக ஜகன்னு இருக்குது.
இந்த மாதிரி ஐஸ் விற்கிறது வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இங்கே பாருங்கள், குல்பி ஐஸ் எதில் இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் போட்டு வித்துட்டு இருக்காங்க குல்பி ஐஸ். இந்த மாதிரி சென்னையிலலாம் பார்க்க முடியாது. ஓகே ஓகே ஐயா, ஓகே ஐயா. பாவம் ஆட்டோக்காரர் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காரு. வாங்க வாங்க. ஃபுல்லாக கிராமம் மாதிரி தான் இருக்குங்க. இங்கே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி காரப்பட்டு. இங்கே தான், இங்கே தானா? ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு கூட்டின்னு போகிறாங்க. ஸ்கூல் உள்ள இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. இங்கே தான் தங்க வைக்க போகிறாங்களா தெரில. விஜய், இங்கே தான் தங்குறோம்னு நினைக்கிறேம்மா. ஸ்கூல் தான் வீடு. நீங்கள் ஃபேன் தான் போதும் நம்மளுக்கு இப்போதைக்கு. ஃபேன் என்ன கஷ்டம். ஃபேன் இருக்குமா? இங்கே தான் தங்குறோம். நான் தூங்கிட்டு இருக்காங்க டயர்டில். விஜயகாந்தன் இப்போ தான் வந்தார், சாப்பிட்டுன்னு இருக்காரு. ரொம்ப லேட்டாக வந்துட்டார் பாவம். வெறும் ரசம் சாதம் தான் சாப்பிட்றாரு. பாவம்ண்ணா, நீங்கள் எதுவுமே இல்லை, வெறும் ரசம் சாதம் சாப்பிட்றீங்க. முனிசே பாவம், முனிசே வெறும் ரசம் சாதம் சாப்பிட்டுருக்காரு. எதுவுமே இல்லை, எல்லாம் காலி ஆயிடுச்சு பாவம். நம்ம விஜயந்த் குமார்கிட்டையும் முனிஷ்கிட்டையும் பிடிச்ச விஷயமே இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுவாங்க. அதான் கிரேட். சாப்பிடுங்க. சாமி வெளியே வந்து இந்த ஊர்வலம். இங்கே டயர்டில் தூங்கிட்டாங்க எல்லாருமே. இங்கே சாமியோடைய சவுண்டு, சாமி ஊர்வலம் வந்து நினைக்கிறேன்.